Hello friends, welcome to Thangapenne. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான garden வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கவே. இந்த garden யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேங்க. அங்கே வந்து எங்கள் சித்தி வீடு, எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ எங்கள் சித்தி வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன garden செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய செடி இல்லைனா கூட பரவாயில்ல, அவங்கக்கிட்ட கிடைக்கிற அந்த செடிங்களை வந்து வளர்த்துட்டு வராங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் வளர்க்குறாங்க. நிறைய வந்து செலவுலாம் பண்ணல. அவங்களுக்கு என்னென்ன செடி க கிடைக்குதோ பக்கத்து வீட்டில் இல்லை தெரிஞ்சவங்க கொடுக்குறத அதை வச்சு அவங்க சின்னதாக ஒரு garden மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. கொஞ்சம் இடம் தாங்க இருக்குது, ஆனால் அதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. வாழை மரம் இருக்குது, அதுக்கப்புறம் முருங்கை மரம், அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் செடியுமே வந்து வச்சுருக்காங்க. ஆனால் காய்கறிலாம் வைக்கலைங்க. பூச்செடி இந்த மாதிரி மரம் அது மட்டும் தான் வச்சுருக்காங்க. சரி, என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. பூச்செடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்ரோஸே வந்து பிங்க் கலரு, ஆரஞ்சு கலரு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் ஒரு குட்டி சட்டியில் வச்சுட்டு அதை வந்து அழகாக ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி அழகு பூலாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ளே என்டர் ஆனோடனே அந்த பூச்செடிங்க தான் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை மரங்க. வாழை மரம் வந்து ஒரு கன்று தான் வச்சுருக்காங்க. அதுக்கு அதுவே பார்த்தீங்கன்னா நல்லா பக்கத்துலலாம் வளர்ந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இந்த வாழை மரமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க வீட்டுக்கு. வாழை மரம் வாழைலலாம் எடுத்துக்கலாம். ஸோ எல்லார் வீட்லேயுமே வாழை மரம் கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனகாமரங்க. இது வந்து ரெட்டு எல்லோ கனகாமரம் வச்சுருக்காங்க. ஒரு செடி வச்சாலே பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா செம்பருத்திங்க. செம்பருத்தி இப்போ தான் வச்சுருக்காங்க, இன்னும் பூலாம் வைக்கலை. அடுத்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செடி வச்சுருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த செடிக்கு பேர் வந்து எனக்கு சரியாக தெரியலங்க. இந்த இலையை கசக்கி நம்ம வந்து பிளட்டு வந்து நிற்காமல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இதை வச்சோம் அப்படின்னா அந்த சாறு நம்ம அப்ளை பண்ணோன்னா அந்த பிளட்டு டக்குன்னு நின்றுடுமாங்க. ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. நானும் கேட்டிருக்கேன் அந்த செடி வேணும்ன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சரிசி செடிங்க. இங்கே எதுக்கு கண்ணாடி வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க முகத்தில் வந்து மரு இருக்கு இல்லைங்களா, இந்த முகத்தில் மருவெலாம் வருது இல்லைங்களா, அப்போ வந்து அந்த கண்ணாடியை பார்த்து அவங்க அந்த செடியை அப்ளை பண்ணிப்பாங்களாம். அவங்களுக்கு இருக்குது எங்கள் சித்திக்கு. ஸோ அதனால் வந்து கண்ணாடி வச்சுருக்காங்க. எப்போல்லாம் அவங்க garden உள்ளே வராங்களோ அப்போ வந்து அந்த செடியை அப்ளை பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மன் பச்சரிசி செடியை வந்து நம்ம அப்ளை பண்ணோன்னா, அந்த பால் அப்ளை பண்ணோன்னா அந்த மரு வந்து சீக்கிரம் கொட்டிடுமாங்க, அதுவே தானாக கொட்டிடுமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மிளகா செடி வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இல்லை. அதனால வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற என்னென்ன பொருள் கிடைக்குதோ, சட்டி இல்லைனா அந்த மாதிரி வேஸ்ட்டான பாத்திரம் அதிலலாம் கூட அவங்க செடி வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரைங்க. நம்ம புளிச்சக்கீரையை சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த குச்சியை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி நட்டு வச்சோம் அப்படின்னாலே மரம் மாதிரி நல்லா ஹைட்டாக வருதுங்க. அவங்களும் இந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ண அந்த குச்சியை தான் நட்டு வச்சேன்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி இலைகளை மட்டும் பறிச்சுட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அதில் இலைகள் துளுத்துட்டே இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் செடிங்க. பாவக்காய் செடியை வந்து எவ்வளோ பெரிய கயிறு கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள் மிளகா செடிங்க. இந்த சூட் கேஸ் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறதுக்கு மனசு வரலையாங்க. அதனால் இதில் வந்து மண் கொட்டிட்டு மிளகா செடி மிளகா விதெல்லாம் போட்டிருக்காங்க. அது மிளகா செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. குண்டு மிளகான்னு நினைக்கிறேங்க. உங்ககிட்டயும் இந்த மாதிரி வேஸ்ட்டான சூட் கேஸ் இல்லை வேறு ஏதாச்சும் பாக்ஸஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி நம்ம செடிகளை நட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செடிங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொட்டா சுருங்கி. நம்ம தொட்டனாலே நம்ம அது வந்து அந்த செடி அழகாக சுருங்கி போயிடுதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இதில் கொஞ்ச நேரம் நான் விளையாடிட்டே வந்தேன். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. தொட்டாலே அழகாக சுருங்கி போகுதுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மிளகா செடிங்க. எவ்வளோ ஹைட் வந்திருக்கு பாருங்களேன். ஒரு மிளகா செடி இவ்வளோ ஹைட் வந்திருக்கு. குண்டு மிளகா பாருங்கள், செம்ம ஹைட் வந்திருக்குங்க. ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்காங்க. அதுவே கிளை நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஹைட்டாக வளருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னோடய ஃபேவரெட்டுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மஞ்சள் செடிங்க. பொங்கலுக்கு வாங்கின அந்த மஞ்சள் கிழங்கு எடுத்து நட்டு வச்சுருக்காங்க. இது இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு. ஸோ நானும் இனிமேல் பொங்கலுக்கு வாங்கினா அந்த மஞ்சள் கிழங்கை நட்டு வைக்க போகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா மாஞ்செடிங்க. மாங்காய் கொட்டை போட்டு வளர வச்சான்னு சொல்கிறாங்க. இவங்க எதுவுமே காசு கொடுத்து வாங்கலைங்க. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே அவங்க செஞ்சுட்டு வராங்க. இது மட்டும் கொய்யா மரம் மட்டும் வாங்கி வச்சுருப்பாங்க போல். அடுத்து என்ன செடின்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு செம்பருத்தி செடி தாங்க. இன்னும் எதுவும் பூக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை செடி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த கோழி கொண்டை செடியில் வந்து அதில் இருக்க அந்த விதைகளே கீழே கொட்டி அதுவே முளைக்கும்னு சொன்னாங்க. இதுவும் ஒரு பாவக்காய் செடி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் வச்சுருக்காங்க. அந்த எண்டில் வந்து ஒரு லெமன் வச்சுருக்காங்க. இதுதாங்க கோழி கொண்டை செடி. இந்த கோழி கொண்டை செடியில் அழகாக ஒரு பிங்க் கலர் பூ பூக்கும். இந்த மாலைலாம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பூ தாங்க. இதே மாதிரி நிறைய இருக்குது. அந்த விதைகளே வந்து அதுவே தானாக முளைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டாசிருங்கி கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. தொட்டாலே அழகாக மடிச்சிக்குதுங்க அது. அதுக்கப்புறம் பப்பாளி செடி நிறைய இருக்குங்க. பப்பாளிலாம் சாப்பிட்டு அந்த விதையை தூக்கி போட்டாலே சூப்பராக செடி வருதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பப்பாளி செடி இருக்குங்க இவங்ககிட்ட. எனக்கு இந்த garden பார்த்ததுக்கப்புறம் நானும் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு garden செட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து காம்பவுண்ட்லாம் எதுவுமே இல்லைங்க. அதெல்லாம் செட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பார்க்கலாங்க. சீக்கிரமாகவே நானும் இந்த மாதிரி ஒரு garden ஆரம்பித்து வீடியோவில் போடுறேங்க. இந்த டச் மீ not plant கூட ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருந்தேங்க. நீங்கள் இந்த மாதிரி தொட்டா சிறுங்கி இந்த செடி கூட விளையாடின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி இருக்கான்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன செடின்னு பார்க்கலாம். கற்றாழை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கற்றாழை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. சின்ன பீஸ் வச்சாலே அது நல்லா வளர்ந்துடுதுங்க. இங்கே ஒரு லெமன் செடி வச்சுருக்காங்க. ரெண்டு லெமன் செடி இருக்குங்க. இந்த லெமன்லாம் வந்து கொட்டையிலேருந்து வளர வை நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேங்க. சூப்பராக வரும் கொட்டையிலேருந்து. இது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடிங்க. சுண்டக்காய் செடி நல்லா பூ விட்டுருக்கு. காய் கூட இருக்குது அந்த பக்கமாக. அது இருக்குது பாருங்கள், காய் அந்த சைடு இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் இருக்குங்க, பப்பாளி செடி, வாழை மரம், இதுதாங்க இருக்குது அதிகமாக. அவ்வளோதாங்க garden. இந்த சின்ன இடத்துல எவ்வளோ செடி இருக்குது பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி garden நீங்களும் ஆரம்பிங்க. நம்ம வீட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல நம்ம கொஞ்ச நேரமாச்சும் இந்த கார்டனில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி garden வீடியோஸ் இனிமேல் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.